பலரும் மயங்குவது இயல்பு. ஆனால் கணியன் பூங்குன்றனார் நிகழ்தரம் ப்ராபபிலிட்டிஸ் என்ற ஒன்றை வலியுறுத்துவதாக ஒரு கருத்து கருதுகோள் இங்கே முன்வைக்கப்பட்டது. கணியன் பூங்குன்றனார் பாடலில் இடம்பெறும் ஆருயிர் முறை வழிப்படுவோம் எனும் தொடர் ஊழினை குறிப்பதாக பரவலாக அறியப்படுகிறது. நீரின் வேகத்தில் அடித்துச் செல்லப்படும் மிதவையைப் போன்று மனித வாழ்வு புறக்காரணிகளுக்கு கட்டுப்பட்டதாக செல்கிறது என்று கருதும் போது வாழ்க்கை முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்ட ஒன்று என்று ஆகிவிடுகிறது. ஆனால் கணியன் பூங்குன்றனாரின் பாடலின் உட்பொருளை ஆராய்ந்து அதனை நிகழ்தரம் சார் புத்தொழி ப்ரொபபிலிஸ்டிக் ஓரியன்டேஷன் என்கிற ஒரு கண்ணோட்டத்தில் கோவை பாரதியார் பல்கலைக்கழக உளவியல் துறை பேராசிரியர் சீனிவாச நாராயணன் என்பவர் இதனை ஒரு கருதுகோளாக முன்வைத்துக்கிறார். இந்த கருதுகோளின்படி அந்த முறை என்பது இயற்கையில் இருக்கிற ஒரு அமைவை சுட்டுகிறது, இயற்கையில் இருக்கிற ஒரு சிஸ்டம், இயற்கையில் இருக்கிற ஒரு நடைமுறையை சுட்டுகிறதே தவிர ஊழ் என்பதை சுட்டவில்லை என்பதை சொல்லி, இந்த இயற்கை அமைவானது இயக்க வல்லமை கொண்டு எப்போதும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது என்கிற முதற்கோளின் அடிப்படையில் இந்த ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது. இன்று நடைபெறும் நிகழ்வுகள் யாவுமே நேற்றைய மூலத்திலிருந்து உருவானவை. முடிந்த ஒன்றனது சங்கிலி தொடர்ச்சியாகத்தான் இன்றைய நிகழ்வு அமைகிறது. இன்றைய நிகழ்வுகளுக்கான வேர்கள் கடந்த காலத்தில் ஊன்றி நிற்கின்றன. இத்தகைய பரிணாம போக்கில் யாருக்கும் எதிரான குறிப்பான எந்த விதமான நோக்கமும் இன்றி இயற்கையானது செயல்பட்டு வருகிறது. இன்றைய நிகழ்வுகளில் பொருத்தமின்மையோ பாதிப்புகளோ உணரப்பட்டால் அவற்றை மாற்றியமைப்பதற்கான முயற்சிகளை நம்மால் மேற்கொள்ள முடியும். இத்தகைய முயற்சிகள் எதிர்கால வாழ்வில் மாற்றங்களை சாத்தியமாக்கக்கூடும். நீர் வழிப்படுவோம் புனை போல என்கிற தொடரை பார்க்கும்போது வினோபா பாவே அவர்கள் பகவத்கீதையில ஒரு விளக்கம் சொல்லும்போது சொல்கிறார், நீர்வழி பாதைக்கும் அதிலே பயணிக்கிற படகோட்டிக்கும் அதிகாரம் என்பது பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது என்று வினோபா பாவே அவர்கள் குடி குறிப்பிடுகிறார். இதையே தான் முறை என்கிற அந்த தொடர் வலியுறுத்துவதாக இந்த சீனிவாச நாராயணன் அவர்கள் மேற்கொண்டிருக்கிற ப்ரொபபிலிஸ்டிக் ஓரியன்டேஷன் என்கிற கருதுகோள் முன்வைக்கிறது. கணந்தோறும் நிகழும் பரிணாம போக்கின் தொடர் நிகழ்வுகள் நதியின் போக்கை வரையறை செய்கின்றன. நீர் வழியில் பயணப்படும் புனையோட்டிக்கு கட்டற்ற சுதந்திரம் என்பது இல்லை. ஆனால் கைதேர்ந்த ஒரு புனையோட்டி புனையை திறம்பட செலுத்துவான். நம்மிடம் இருக்கும் அக ஆற்றல் மூலங்கள், நாம் கை கொள்ளும் வாழ்வு பாணி போன்றவை வாழ்வின் போக்கை தீர்மானிப்பதில் நிறுத்தவா?
கரெக்டாக படிக்க முடியாது. அப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டாக படிக்க முடியாது.
ஆமாம், நீங்கள் எடுத்துருங்க, எடுத்துட்டு போயிருங்க. அப்போ
கீழே இறக்கி வச்சுங்க.
இடையூறுக்கு மன்னிக்கவும். இப்போ நீர்வழி பாதையில் பயணம் படும் புனையோட்டிக்கு கட்டற்ற சுதந்திரம் என்பது இல்லை. நீர்வழி போக்கின் ஆற்றல் என்பது ஒன்று இருக்கிறது. அது உன்னுடைய வேகம், ஆற்றல், சுழல் இதெல்லாம் இருக்கு. ஆனால் கைதேர்ந்த ஒரு புனையோட்டி புனையை திறம்பட செலுத்தி ஒரு இலக்கை அடைய முடியும் என்பதுதான் வினோபாவே பகவத்கீதை பேருரையில குறிப்பிடுகிறார். அதுபோல வாழ்க்கை நிகழ்வுகளிலும் கூட நம்மிடம் இருக்கும் அக ஆற்றல் மூலங்கள், நாம் கை கொள்ளும் வாழ்வு பாணி போன்றவ போன்றவை வாழ்க்கை போக்கை தீர்மானிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஆகவே தனி மனிதன் என்பவன் கட்டுண்டு கிடக்கவும் இல்லை, அவனுக்கு கட்டற்ற சுதந்திரம் என்பதும் இல்லை. இயற்கையும் வாழ்வும் ஊடாடி ஊடாடி இயங்கி வருகின்றன. எனவே வாழ்வில் நிகழ்வரும் நிகழ்வுகளை நடுவு நிலைமையோடு பார்ப்பதே ஏற்றது என்பதுதான் இந்த நிகழ்திறம் சார் புத்தொடி ப்ரொபபிலிஸ்டிக் ஓரியன்டேஷன் என்கிற கருதுகோள். இத்தகைய கண்ணோட்டத்தின் காரணமாகத்தான் அந்த பாடலில் யாதும் ஊரே யாவரும் கேளிர் முதலாய பெரியோரை வியத்தலும் இலமே சிறியோரை நகுதலும் இலமே என்ற நடுவு நிலைமை பார்வைகள் முன்வைக்கப்படுகின்றன. நிகழ்திறம் சார் புத்தொழி என்ற இந்த கருதுகோளை அளவிடுவதற்கு இந்த கருதுகோளை அளவிட்டு அறிவதற்கு நிகழ்திறம் சார் புத்தொழி பற்றிய உளவியல் வினா நிரல் ஒன்றினை பேராசிரியர் நாராயணன் உருவாக்கினார். இந்த வினா நிரலை புள்ளியியல் முறைப்படி காரணி பகுப்பாய்வு ஃபேக்டர் அனாலிசிஸ் என்ற ஒன்றுக்கு செய்யும்போது அதிலிருந்து ஏழு காரணிகள் பெறப்பட்டன. அதாவது இந்த நிகழ்திறம் சார் போக்கு என்பது ஏழு காரணிகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது என்பது அந்த ஃபேக்டர் அனாலிசிஸ் என்கிற காரணி பகுப்பாய்வின் மூலம் தெரிய வந்தது. இந்த ஏழு காரணிகளில் ஒன்று அறுதியற்ற எதிர்பார்ப்பு, அன்பவுண்டட் எக்ஸ்பெக்டன்சி. வாழும் போது இந்த நிகழ்ச்சி இப்படித்தான் நடக்க வேண்டும் என்கிற ஒரு வரையறையை நாம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. நாம் எதிர்பார்த்த மாதிரியும் நடக்கலாம் அல்லது எதிர்பார்க்க மாறாகவும் நடக்கலாம் என்பதுதான் இந்த அறுதியற்ற எதிர்பார்ப்பு என்பது. அடுத்த காரணி எண்ணிறந்த வாய்ப்புகளை உணர்தல். அதாவது என்னென்ன வாய்ப்புகளில் ஒரு நிகழ்வு நடக்கப் போகிறது என்பதை அத்தனை சாத்தியக்கூறுகளையும் நம்மால் முன்னால் யூகித்து கண்டறியது என்பது முடியாது. அதைத்தான் எண்ணிறந்த வாய்ப்புகளை உணர்தல் என்கிற காரணி குறிப்பிடுகிறது. சார்பு பற்றிய உள்ளொளி. மனிதன் எதையுமே சார்போடு பார்க்கக்கூடாது. ஒரு நல்லது நடக்கும்போது நல்லதுன்னு, கெட்டது நடக்கும்போது கெட்டது என்றும் லேபிளிங், ஒரு ஒரு முத்திரையை ஒட்டி பார்க்கக்கூடாது என்கிறது சார்பு பற்றிய உள்ளொளி என்கிற காரணி. பிறகு நலம் சார் ஐயுறுதல், ஹெல்த்தி ஆட்டிடியூட் அதாவது ஹெல்த்தி ஸ்கெப்டிசிசம். அடுத்தது நிபந்தனை இல்லாத ஒரு ஏற்புடைமை.
அன்கண்டிஷனல் அக்செப்டன்ஸ், அதாவது வாழ்க்கையில் இது நடக்கக்கூடாத ஏதேனும் ஒன்று நடந்துவிட்டால் அதனை ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் வேண்டும். இதைத்தான் பேராசிரியர் நியூபர் என்கிற அமெரிக்க பேராசிரியர் ஒரு பிரார்த்தனையாகவே முன்வைத்தார். மாற்ற இயலாதவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய வல்லமையையும் மாற்றி அமைக்கக்கூடியவற்றை மாற்றி அமைக்கக்கூடிய திறமையையும், இவை அனைத்திற்கும் மேலாக மாற்றி அமைக்கக்கூடியது இது, மாற்றி அமைக்க முடியாதது இது என்பதை புரிந்து கொள்கிற திறமையை எனக்கு தாருங்கள் என்று அவர் ஒரு பிரார்த்தனையாக முன்வைத்தார். இதுதான் நிபந்தனையில் நிபந்தனை இல்லாத ஏற்புடைமை, அன்கண்டிஷனல் அக்செப்டன்ஸ் என்கிற காரணி கூறுகிறது. அடுத்தது வாய்ப்புகளை அறிதல். சில நேரங்களில் வந்து நம்முடைய முயற்சிகளை காட்டிலும் வாய்ப்புகள் வந்து துணை நிற்கும். அதாவது chances work more than human effort, but better efforts. தொடர்ந்து நாம் மேற்கொள்கிற முயற்சிகளின் காரணமாக சிறந்த முடிவுகளை நாம் கொண்டு வர முடியும். ஒரு முறை தோற்றாலும் மறுமுறை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பது வாய்ப்புகளை அறிதல் என்கிற ஒரு காரணி. அடுத்தது நிகழ்தரம் பற்றிய ஒரு உணர்நிலை. இப்போ நிகழ்தரம் சார் போக்கு என்று சொன்ன அந்த கருத்தை பற்றிய உணர்நிலையை பெறுவது. இந்த ஏழு காரணிகளும் இருப்பதாக அந்த நிகழ்தரம் சார் புத்தொழி பற்றிய வினா நிரலின் காரணி பகுப்பாய்வின் மூலம் தெரிய வந்தது. இந்த ஏழு காரணிகளையும் அடிப்படையாக வைத்து ஒவ்வொரு காரணியையும் கதை, நாடகம், பாடல் இதையெல்லாம் சேர்த்து ஒரு நிகழ்ச்சியாக, வானொலி நிகழ்ச்சியாக நாங்கள் தயாரித்தோம். ஏழு காரணிகளுக்கும் ஏழு அரை மணி நேர வானொலி நிகழ்ச்சிகள் தயாரிக்கப்பட்டன. எட்டாவதாக பிரபஞ்சத்தின் தோற்றம் பற்றிய ஒரு நிகழ்ச்சியும் அதிலே சேர்க்கப்பட்டது. இந்த நிகழ்திறம் சார் புத்தொழி பற்றி விளக்கமளிக்கும் நிகழ்ச்சிகளை வளரிளம் பருவத்தினருக்கு வானொலி மூலம் ஒளிபரப்புவதால் அவரது நிகழ்தரம் சார் புத்தொழியும் அகம்சார் நலமும் மீண்டெழுதல் திறனும், மீண்டெழுதல்ங்கிறது ரிசிலியன்ஸ், ஒரு பாதிப்பிலிருந்து மீண்டு உடனடியாக இயல்பு நிலைக்கு திரும்புவதுதான் ரிசிலியன்ஸ். இந்த திறமையும் மேம்படுமா என்பதை கண்டறிவதற்காக பரிசோதனை சார் உளவியல் ஆராய்ச்சி ஒன்றை பேராசிரியர் அன்னலட்சுமி அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் இந்த கட்டுரையாளர் மேற்கொண்டார். இந்த ஆராய்ச்சிக்காக எட்டு வானொலி தொடர்கள் ஒன்னொன்றும் முப்பது நிமிட அளவிலே இந்த நிகழ்தரம் சார் புத்தொழியை பரப்புவையாக வடிவமைக்கப்பட்டு ஒளிபரப்பப்பட்டன. உதகமண்டலத்தில் உள்ள எட்டு மேல்நிலைப் பள்ளிகள் தேர்வு செய்யப்பட்டு அவற்றில் பதினோராம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியர் அடங்கிய வானொலி குழுக்கள் உருவாக்கப்பட்டன. இந்த குழுக்களில் மொத்தம் ஐநூற்றி இருபத்தோரு பேர் உறுப்பினர்களாக இருந்தனர். இவர்களில் இருநூற்று தொண்ணூற்றி மூன்று பேர் அடங்கிய பரிசோதனைக்கு உட்படும் குழுவாகவும் இருநூற்றி இருபத்தி எட்டு பேர் அடங்கிய கட்டுப்பாட்டிற்கு உட்படும் குழுவாகவும் பிரிக்கப்பட்டனர். பரிசோதனைக்கு உட்படும் குழுவினருக்காக நிகழ்தரம் சார் புத்தொழி பற்றிய வானொலி தொடர் நிகழ்ச்சி.